ॐ नमस्तेऽस्तु भगवन् विश्वेश्वराय महादेवाय।
சிவாய நம. வியாச முனிவர் சனத்குமார முனிவரை பார்த்து, மும்மூர்த்திகள் உலகங்களை பற்றி சொன்னீங்க, ருத்ரமூர்த்திகளோட அண்டங்களையும் எனக்கு விவரமாக சொல்லணும்னு கேட்டார். சனத்குமார முனிவர் எடுத்து சொல்ல ஆரம்பித்தார். பிரம்மலோகத்தை விட மகேஸ்வர லோகம் 2 மடங்கு விசாலமாக இருக்கும். பிரம்மா, விஷ்ணு, மகேஸ்வர லோகங்கள் மூணையும் சேர்த்தா என்ன அளவு இருக்குமோ அதில் சரிபாதி அளவு ருத்ரலோகம் இருக்கும். அங்கே ஆயிரக்கணக்கான ருத்ரமூர்த்திகளும் கோடிக்கணக்கான விஷ்ணுக்களும் வசிப்பாங்க. அங்கே இருக்கவங்களோட உடம்புல நறுமணம் வீசும். அவங்களுக்கு சிவன் அருளும் சூலாயுதமும் பொறாமை இல்லாத குணமும் சந்திர சூடமும் ரிஷப வாகனமும் இருக்கும். பிரம்மலோகத்திலிருந்து எண்ணற்றவங்களும் விஷ்ணுலோக வாசிகளும் நிர்மலமான மனசோட 3 உலகங்களையும் ஜெயிச்சவங்களா சந்தோஷமான மனசோட எல்லாத்தையும் உணர்ற தன்மையோடு அங்கே இருப்பாங்க. அங்கே பூமி மணி மயமாக இருக்கும், மணல் நுண்ணிய பொற்பராகம் மாதிரி இருக்கும். அங்கே சூரிய சந்திர கிரணங்களும் வாயுவோட சஞ்சாரமும் இருக்காது. இருந்தாலும் ஒளியும் காத்தும் குறைவில்லாமல் இருக்கும். எவ்வளவு உயர்ந்த தேவ பதவியை அடைஞ்சிருந்தாலும் சந்திரசேகரமான ருத்ர பதவியை அடையாமல் அந்த உலகத்தை அடைய யாராலையும் முடியாது. அங்கே இருக்கவங்க எல்லாரும் சுயமாக பிரகாசிப்பாங்க. அங்கே ரத்னமயமான கோபுரங்களும் எங்கேயும் போகக்கூடிய விமானங்களும் இருக்கும். இந்த பூமண்டலத்தில் இல்லற வாழ்க்கையை விதி வழுவாம நடத்தி சிவ பூஜையை காலம் தவறாம செஞ்ச வேதியர்கள் அங்கேயும் சந்தோஷமான சித்தத்தோட சிவ பூஜையை செஞ்சிட்ருப்பாங்க. சந்தனம், பூ, தூபம், தீபம், சதுருத்திரிய மந்திரம் முதலானதோட மகாதேவ பிரசாதம் பெற்றவங்களால தான் இந்த உலகத்தை அடைய முடியும். முன்ன சொன்ன எல்லா உலகங்களும் இந்த ருத்ர உலகத்துக்கு கீழே தான் இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கோ. அதுக்கு மேலே 2 பங்கு அதிகமான பிரமாணத்தோட மாயேச பவனம்ங்கிற பேருள்ள ஒரு லோகம் இருக்கு. அங்கே மாயேசர்னு பேருள்ள ருத்ர கணங்கள் வசிப்பாங்க. அதுக்கும் மேலே 2 மடங்கு அதிக பிரமாணம் உள்ள பவலோகம் இருக்கு. அங்கே ஹரானுங்கிற பேருள்ள ருத்ரகணங்கள் வசிப்பாங்க. அதுக்கு இன்னொரு பேர் சர்வநாமபுரம். அதுக்கும் மேலே அக்னிஸ்தானம்ங்கிற லோகத்தில் ருத்ர பகவானை குறித்த அக்னி காரியம் செஞ்சு சிவகணங்கள் ஆனவங்க வாழ்வாங்க. அதை விட 2 பங்கு உச்சியில் உக்னம்ங்கிற லோகத்தில் பாசுபத விரதத்தை அனுஷ்டிச்ச புண்ணியவான்கள் திருநீரையும் ருத்ராட்சத்தையும் தரிச்சுக்கிட்டு வசிப்பாங்க.
லோக அனுகிரகத்துக்காக பரமேசன் அங்க தானும் திருநீரையும் ருத்ராட்சத்தையும் தரிச்சுக்கிட்டு வசிச்சுட்டு இருந்திருக்கிறார். மன அடக்கம், புலனடக்கம் முதலான குணங்கள் உள்ளவங்களும், பூதங்களோட கருணை உள்ளவங்களும், அபயம் கொடுத்து ரட்சிச்சவங்களும், சத்தியவான்களும், இந்திரிய நிக்கிரகம் செஞ்சவங்களும், பாசுபத யோகிகளும், இடைவிடாம சிவ பூஜை செஞ்சவங்களும் அந்த லோகத்தை அடைவாங்க. அந்த பாசுபத ஸ்தானத்தை விட 2 மடங்கு மேம்பட்டது மாகேஸ்வர ஸ்தானம். அங்க நிறைய மகேஸ்வரர்களோட லோக நாயகனான மகேஸ்வரர் வசிப்பார். அங்க சர்வலோகேசனாகவும் ஈஸ்வரனாகவும் காமரூபியாகவும் அந்தராத்மாவாகவும் இருக்க சிவபெருமான் உயிர்கள் எல்லாத்துக்கும் ஆனந்தத்தை உண்டாக்க பிரம்மலோக விஷ்ணு லோகாதிகளை சிருஷ்டிச்சு விரும்பினதை தந்தருளி வசிச்சுட்டு இருப்பார். அதை விட மேலான ஸ்தானம் ஸ்திரஸ்தானம். அதுதான் எல்லா உலகங்கள்லையும் சிறந்தது. வியாசமுனிவரே, தேவாதி தேவனான பரமேஸ்வரனோட மகாத்மியமும் அந்த ஸ்திரலோக சிறப்பும் பிரம்மா முதலான தேவர்களுக்கும் சாங்கிய யோகிகளுக்கும் மீமாம்சைய உணர்ந்தவங்களுக்கும் தான் உள்ளபடி தெரியும். உமையம்மை, விநாயகர், திருமால், ருத்ரர் முதலானவங்களாலையும் அது கும்பிடத்தக்கது. அந்த விஷயத்தை அந்த ஈஸ்வர பிரசாதத்தாலேயே நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அந்த ஸ்திரஸ்தானத்துல பல ஆயிரம் யோசனை விசாலமான ஒரு நகரம் இருக்கு. அங்க ஒரு உயர்வான இடத்துல ரொம்ப பரிசுத்தமாகவும் ஞானமயமாகவும் ஒரு பீடம் இருக்கு. அந்த பீடத்துல முக்காலங்கள்லையும் அழிவில்லாத, உருவம் இல்லாத, தூய்மையான, குறைவில்லாத சச்சிதானந்த ஸ்வரூபியான பரமசிவன் எழுந்தருளியிருப்பார். அவரோட இடது கண்ணிலிருந்து உமாதேவியார் தோன்றி அவரோட இடது பாகத்துல உட்கார்ந்ததால வாமலோச்சனைன்னு பேருண்டாச்சு. அவரோட வலது கண்ணுல வெள்ளி நிறத்துல முத்து மாதிரி ஒரு நீர் துளி தோன்றுச்சு. அதுதான் கங்கைங்கிற பேர்ல 3 உலகங்கள்லையும் வியாபிச்சது. பிரம்மதேவரோட தலையை கிள்ளின ருத்ர பரிவாரங்கள், விஷ்ணுமூர்த்தி ஒரு சமயம் 1000 தாமரை பூக்களால பூஜை பண்ணப்போ அதுல ஒரு பூ குறைஞ்சதுக்காக தன்னோட கண்ணை பறிச்சு அர்ச்சனை செஞ்சார். அப்போ அவருக்கு சக்கரத்தை பிரசாதமா கொடுத்தப்போ உண்டான பரிவாரங்கள், தக்ஷண சம்ஹாரம் பண்றதுக்காக வீரபத்ரரை அனுப்புனப்போ உண்டான பரிவாரங்கள், அந்தகாசுர சம்ஹாரத்தப்போ தோன்றின பரிவாரங்கள், தங்கமயமான உடலை அடைஞ்ச 30 கோடி வேற பரிவாரங்கள், கருப்பு நிற 80 கோடி வேற பரிவாரங்கள். இந்த பரிவாரங்கள் எல்லாம் அவர் மனசுல 8 விதமா சிருஷ்டிக்கப்பட்டு அங்க வசிக்கிறாங்க. வியாசமுனிவனே, அந்த ஸ்தானத்தை பார்க்கவோ உமையினால உணர்த்தவோ வர்ணிச்சு சொல்லவோ யாராலையும் முடியாது. இந்த 8 வகை பரிவாரங்களும் பல பல கோடி பிரம்மா விஷ்ணுக்களையும் பல கோடி அண்டங்களையும் சிருஷ்டிச்சு காத்து சம்ஹரிக்கிற வல்லமை உள்ளவங்க.
இதுதான் குறைவில்லாத நிலையான ஸ்தானம். அப்பேற்பட்ட சிவபெருமான இந்த உலகத்துல சிவலிங்க மூர்த்தத்துல அன்போடு ஆராதிச்சா அம்மா அப்பாவை கொன்னவங்க, பசுமாட்டை கொன்னவங்க, குரு மனைவியோட குலாவுனவங்க அந்த பாவங்கள் நீங்கி அந்த ஸ்தானத்தை அடைவாங்க. இப்பேற்பட்ட பாவியும் சிவலிங்க அர்ச்சனையால இந்த உலகத்தை அடைவாங்கங்கிறப்போ மனப்பூர்வமா பக்தியோட பூஜை செஞ்சவங்க அதை அடைவாங்கன்னு சொல்லவும் வேணுமா? நமக்குள்ள இருக்க ஆகாய வெளியில எழுந்தருளி இருக்கிற இறைவனை தியானம் பண்றதையும் அடையிறதையும் தகராகாச வித்தைன்னு சொல்லுவோம். இதுதான் இந்த தகராகாச வித்தை மூலமா நாம தெரிஞ்சுக்கிற சிவபுரமான அழியா பதவின்னு தெரிஞ்சுக்கோங்கன்னு சனத்குமார முனிவர் சொன்னார்.